அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்பராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் குரு சூரியன், மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. ஒன்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். இந்த வருடம் முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி லாபத்திற்கு உபஜயஸ்தானத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். ராகு கேது அவரவர் வீடுகளில் அப்படியே அமர்ந்திருக்கிறார்கள். குரு பகவான் மட்டும் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருடத்தை பொறுத்தவரை குருவும் சனியும் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த நான்கு வருடகிரகங்களை வைத்து ரிஷப ராசி என்பவர்களுக்கு பலன்கள் பார்க்கும்போது தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது விவசாயிகளுக்கு ஓரளவு இந்த வருடம் மகசூல் எடுத்துக்கொள்ளலாம். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் ஓரளவு கை கொடுக்கும். சரியான காலகட்டத்தில் பருவ காலத்தில் நல்ல மழை பொழியும். விவசாயிகள் நல்ல பயிர் செய்து நல்ல வருமானம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தொழில் வேலை மூலம் அதிக கஷ்டப்படக்கூடிய நிலை ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்படும். இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கணும், புதிதாக வந்து வியாபாரமோ கடையோ வர்த்தகமோ வைக்கணும் அப்படின்னா இந்த வருடம் வந்து குரு பகவானுடைய நிலை கொஞ்சம் சற்று சாதகமில்லாமல் இருக்கிறது. குடும்ப நபர்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவுடன் இளைஞர்கள் வந்து புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ராகு பகவான் மிக பலமாக இருக்கிறார். பதினோராவது வீட்டிலே ராகு பகவான் இருக்கும்போது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ தற்போது நடக்கிறது என்றால் அயல்நாடு சென்று வெளிநாடு சென்று வேலை தொழில் செய்து பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. உபஜயஸ்தானத்திலே ராகுபகவான் அமர்ந்து உங்களுடைய மன எண்ணங்களையும் ஆசைகளையும் வெற்றியடைய செய்வார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியான குரு சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து விரயத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கிருத்திகை நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு மாற்றம், இடமாற்றம் இந்த மாதிரியான சித்திரை பதினெட்டுக்குள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர் வந்து வீடு கட்டலாம், வீட்டு கடனை அடைக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வேறு இடம் வேறு வீட்டுக்கு இடம்பெயரலாம். அந்த மாதிரியான நிலைகள் ஏற்படும். சுகஸ்தானாதிபதி சூரியனுடன் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவு தீரும். ஒரு சிலருக்கு புதிதாக வரக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜென்மத்திலே குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, புதன் வந்தாலும் சரி, சுக்கிரன் வந்தாலும் சரி, மன அழுத்தம் தலையில் வந்து நூறு கிலோ வெயிட்டை வச்சு அழுத்துற மாதிரி ஒரு அழுத்தத்தை, மனவேதனையை கிருத்திகை ரோகிணி மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்தும். ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்திலே குருபகவான் வரும்போது எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம், டென்ஷனை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஜென்ம ராசியிலே சுபகிரகம் குருபகவான் வரும்போது எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். நல்லதாக பேசுவீங்க. பெரியோர்களிடம் மதிப்பு மரியாதையாக நடந்துக்குவீங்க. பெற்றோர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜீவ சமாதி சென்று வாருங்கள். ரிஷப ராசி என்பதற்கு குரு பெயர்ச்சி பிறகு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஜென்மத்திலே குருபகவான் வரும்போது அயல்நாடு பயணம், வெளிநாடு பயணம், வெளிநாடு வேலை, வெளிநாடு தொழிலுக்கு ரிஷப ராசி என்பவர்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். வெளிநாடு பயணம், வெளிநாடு பிரயாணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ரிஷப ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஜென்ம ராசியில் குருபகவான் வரும்போது முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். முக்கியமான முடிவு நீங்களே தனியாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு அஷ்டமாதிபதியாக இருக்கும்போது கடனை கட்டலாம், நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா இந்த ஓராண்டு காலம் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் உண்டு. கேதுவால் ஏற்பட்ட தடை தாமதம், பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட வழக்கு வில்லங்கள் சிக்கல்கள் இந்த வருடம் தீர்வுக்கு வரும். குருபகவான் பார்வையில் கேதுபகவான் வந்திருக்கும் போது உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் இந்த ஆண்டு பாக பிரிவினை செய்து கொள்ளலாம். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள், குரு அருளும் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் பரிபூர்ணமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ரிஷப ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்வை செய்யும்போது கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னிய பிரியம் அதிகரிக்கும். அஷ்டமாதிபதி ஏழாவது வீட்டை பார்வை செய்யும்போது மனைவியை விட்டு வேறு இடத்தில் தங்கி வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அதன் மூலமே சில பேருக்கு கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. நேர் ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் இந்த வருடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் ரிஷப ராசி அன்பர்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மாம மச்சான்களிடம் பகை விரோதம் இல்லாமல் ரிஷப ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் செட் ஆகும். இது வேணாம் அது வேணாம் இப்படி வேணாம் அப்படி வேணான்னு நீங்கள் வந்து டாப் மாப் சொல்லி காலத்தை கடக்கக்கூடாது. ஜென்ம ராசியிலே குருபகவான் இருக்கும்போது வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் செய்து கொள்வது ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்லது. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை ரிஷப ராசிக்கு ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது. ஆன்மீக பயணங்கள், நீண்ட தூர யாத்திரை, நிறைய தெய்வஸ்தலங்களுக்கு நிறைய கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. தந்தை வழியில் நல்ல ஆதரவு உண்டு. தந்தை வழி ஆஸ்தி அந்தஸ்து அதிகாரம் ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். பாக்கியத்தை குருபகவான் பாரி செய்யும்போது பாக்கியாதிபதி சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது சகல பாக்கியங்கள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. பெரும்பாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஜென்ம குரு லக்கணத்திற்கு ராசிக்கும் அவர் வந்து அஷ்டமாதிபதி. ஒரு மனிதன் வந்து எட்டாம் வீட்டை புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாம் வீட்டில் தான் ஒரு மனிதனுடைய ஆயுள் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது. கடன் இருந்தாலும் நோய் இருந்தாலும் அந்த ஜென்ம ராசிக்கு அவர் வந்து அமரும்போது கடன் நோய் அசிங்க அகுமானம்லாம் தீரும்.
ஜென்ம ராசியிலே குருபகவான் வந்திருக்கும் போது சில பேருக்கு லாபத்திலே ராகு வந்திருக்கும் போது திடீர் அதிர்ஷ்டங்கள் பெரும்பணம் சம்பாதித்து திடீர்னு லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரன், ஒரே நாளில் முதலாளி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உண்டு. ரிஷப ராசி லக்ன அன்பர்களுக்கு எட்டுக்குடையவர் ஜென்ம ராசியிலே வரும்போது நீங்கள் வந்து மற்றவர்கள் யாரிடமும் போட்டி போடாதீங்க, பகைத்து கொள்ளாதீர்கள், சண்டை சச்சரவு விரோதங்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலமே நீங்கள் வந்து இருக்கக்கூடிய வீட்டிற்கு அருகில் அண்டை அயலானரிடம் சண்டை போட்டிங்கன்னா அதன் மூலமே விரோதங்கள் வரும். கோர்ட்டு கேஸுன்னு சென்று பணம் விரயம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பெரும்பாலும் ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு ஏற்பட்டுவிடும். இந்த வருடம் பகை விரோதம் இல்லாமல் ரிஷப ராசி லக்னக்காரர்கள் பார்த்து கொள்வது நல்லது. லாபத்திலே ராகுபகவான் அமர்ந்து உங்களுக்கு லாபங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில் இந்த வருடம் கண்ணு கருத்துமாக பார்த்து கொண்டீர்கள் என்றாலே பெரும்பணம் சம்பாதிக்கலாம். கடந்த வருடத்தை விட குரோதி வருடம் ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு ஓரளவு நினைத்த மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பணம் சம்பாதித்து குடும்ப நிலையை உயர்த்தி கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.